வணக்கம், நான் உங்கள் Shankar Manokaran, சுக்ரா ஜோதிடரிலிருந்து. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு எனக்கு எப்படி இருக்க போகுது, இந்த கேள்வியோடு தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லா இருக்க போதுங்க. ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு நான் ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த போஸ்ட் எனக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இலவசமான பதிவு உங்களுக்கு வந்து சேரும். இந்த இலவசமான பதிவில் என்ன சார் இருக்குது அப்படின்னா, ஒரு அழகான சுவாமியின் புகைப்படம், நல்ல நேரம் எப்போ, அமாவாசை பௌர்ணமியா, இன்றைக்கி பிரதோஷமாக என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் ராகு காலம், யமகண்டம், மற்ற ராசிகளுக்கு உண்டான ஒரு வார்த்தை பலன், மேலும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி. இது உண்மையிலே காலையில் உங்களை உற்சாகப்படுத்தும். ரொம்ப பயனுள்ள தகவல்கள் காலையிலே கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நாளே சிறப்பாக இருக்கும். ஸோ சேனலில் ஜாயின் பண்ணிக்கணும்னு ஒரு அன்பு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய பரிகாரங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வருஷத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நிறுத்த போகிறோம். சரி, இப்போ பலன்களுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம்.
இப்போ Mithuna ராசிக்கு உண்டான ஆண்டு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். Mithuna Rasi பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களை பற்றிய புரிதலே மற்றவங்களுக்கு வர்றது ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் சொல்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்கிறதும் உங்களை புரிஞ்சுக்கிறதுமே ரொம்ப கஷ்டம். இதை நீங்கள் வீட்லேயும் பார்க்கலாம், வேலை செய்கிற இடத்துலையும் பார்க்கலாம். இதுதான் உங்களுடைய முதல் பிரச்சனையாகவே இருக்கும். நீங்கள் சொல்கிறது ஒரு விதம்னா அதை புரிஞ்சுக்கிறது ஒருத்தர் டோட்டலாக வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? பல குழப்பத்தோடவும் ஒரு தெளிவு கிடைக்காதான்ற ஒரு ஆதங்கத்தோடவும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வருடத்தோட பலன்களை உங்களுக்கு சொல்றதை வச்சு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பாதி இரண்டாம் பாதின்னு சொல்லலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசியிலேயே குரு பகவானும், பத்தாம் இடத்துல சனியும், மூணாம் இடத்துல கேதுவும், ஒன்பதாம் இடத்துல ராகுவும் இருக்காங்க. கேதுவோடைய பெயர் ராகு கேதுவோட பெயர்ச்சி டிசம்பர் எண்டு தான் இருக்கு. குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ஒரு மே ஜூன்லேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் அதோட ரிசல்ட்ஸ். ஓகேங்களா? அதனால முதல் ஆறு மாதம் நீங்க வந்து பொறுமையா நிதானமா இருக்கணும். அடுத்த ஆறு மாதம் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன். ஸோ வேலை செய்யற இடத்துல இப்போ நான் சொல்றதை வந்து இங்க வந்து ஜூன் வரைக்கும் எப்படி இருக்கணும், ஜூனுக்கு மேலே எப்படி இருக்கும் அப்படின்றத நான் மாதிரி நான் பிரிச்சு சொல்றேன். ஸோ வேலை செய்யற இடத்துல பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க, பல்ல கடிச்சுக்குங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஒருத்தரையே ரெண்டு பேர் செய்யற வேலை, மூணு பேர் செய்யற வேலை, நாலு பேர் செய்யற வேலையை என்ன வாங்குறாங்க சார் கூட பொறுமையா நிதானமா செய்யுங்க. வேலை தேடலாமா? கொஞ்சம் பொறுமையா இருங்களேன், இப்ப வேண்டாமே. நீங்க மே ஜூனுக்கு அப்புறம் தேடினீங்கன்னா எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும், எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். ஏன் நீங்க புது வேலை கிடைக்கும்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், இருக்கிற இடத்துல உங்க மதிப்பு உயரும். இதுவரை உங்க மதிப்பு தெரியாதவங்க உங்க மதிப்பு தெரிய ஆரம்பிக்கும். நல்ல முன்னேற்றம் தெரியும், நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கும், ப்ரொமோஷன் தேடி வரும். இது வரைக்கும் உங்களை ரொம்ப அசால்ட்டா நினைச்சவங்கள நீங்க இல்லாம இதை பண்ண முடியாதுன்றது தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க குறிப்பிட்ட ஜூன் மாசத்துக்கு அப்புறம். அதனால வேலை செய்யறவங்க இந்த ஒரு புரிதலோட இருங்க. தொழில் சார், தொழில் தொழிலை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான். முதல் பாதியில கொஞ்சம் பொறுமையா இருங்க, அகலக்கால் வைக்க வேணாம், எதையும் அவசரப்பட்டு செய்ய வேணாம். புதுசா நான் ஆட் பண்ணலான்னு இருக்கேன், இதை ஆட் பண்ணலான்னு இருக்கேன், வேற இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், கொஞ்சம் அதிகப்படுத்தலாம்னு இருக்கேன், எதுவும் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஜூனுக்கு அப்புறம் கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணுங்க. உடனே எதையும் பெருசா பண்ணாம கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதனுடைய முன்னேற்றத்தையும் நீங்க ரொம்ப நல்ல விதமா பார்ப்பீங்க.
நிறைய வழிவாசல்கள் உங்களுக்கு திறக்கிறத பார்ப்பீங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெண்டுல குரு வந்து ஜூன் மாசம் வந்ததுக்கு அப்புறமே புரிதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாம் நல்லா ஆயிடுங்க. அது வரைக்கும் பொறுமையா நிதானமா விட்டு கொடுத்து போங்க. நீங்க தப்புன்னு சொல்றாங்களா இருந்துட்டு போட்டோம், பரவாயில்ல விடுங்க. புரிதல் எல்லாம் உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு மேல தெரிய ஆரம்பிக்கும். ஸோ குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் திருமணம் ஆகிறதுக்கான அமைப்பு ரொம்ப ஜாஸ்தி. நீங்க திருமணத்தையும் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பண்றது ரொம்ப உத்தமம். குழந்தை பாக்கியம் ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. இன்னொன்னு, நிறைய பேர் கணவன் மனைவி நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கீங்க, அதற்கு புரிதல் ஆரம்பிக்க போகுது. நீங்க சொல்றது அவங்களும் அவங்க சொல்றது நீங்களும் புரிஞ்சுக்கிறதுக்கான வழி ஆரம்பிக்கும். ஏன்னா இதை நீங்க பாக்குறவங்க ஒரு பெண்கள் பாக்குறீங்கன்னா நீங்க மனைவியா இருக்கலாம், Mithuna Rasi ஆண்கள் பாக்குறீங்கன்னா கணவரா இருக்கலாம். அந்த புரிதல் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள தெரிய ஆரம்பிக்கும், நிறைய உணர்தல் ஏற்படும். அதை நீங்க மிஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி படிப்பு பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் எங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னும் போது அதிகப்படியான உழைப்பு வேணுங்க. ஏன்னா நிறைய கவனச்சிதறல்கள் இருக்கு, நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஆஹ் நீங்க ஒண்ணு யோசிப்பீங்க, ஆனா படிப்பினைகள் வேறு மாதிரி இருக்கு. அதனால மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் கவனச்சிதறல் இல்லாம இந்த கூட இருக்க நண்பர்கள் எல்லாத்தையும் ரொம்ப பெருசா நம்பாம உங்க ஹார்ட் ஒர்க் போடுங்க. நல்ல ரிசல்ட்ஸ்லாம் ஜூன் ஜூலைக்கு மேல பிரமாதமா இருக்கு, சரிங்களா? அதே போல பெண்கள் பெண்கள் பொறுத்த வரைக்கும் ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. ஆஹ் எப்பயுமே பெண்களுடைய கருத்தை இந்த சமுதாயத்துல ஏற்றுக்கிறதுடைய குறைவு கொஞ்சம் இருக்கதான் செய்யுது. அது நாங்க எல்லாருமே ஒத்துக்கணும், நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும். ஆனா நான் சொல்றது என்னன்னா, ஜூனுக்கு அப்புறம் உங்கள் வார்த்தை மேலோங்கும், உங்கள் செல்வாக்கு மேலோங்கும். அதனால அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க. ஹெல்த் கொஞ்சம் கேர் பண்ணி பாத்துங்க. இந்த ஐம்பது வயதுக்கு முதியவர்கள், கொஞ்சம் வயதானவர்கள், ஐம்பது வயதுக்கு மேல, ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேல இருக்கவங்க நான் சொல்றது என்னன்னா, நீங்க ஹெல்த் கேர் பண்ணி பாத்துக்கணும். அவசரப்பட்டு எந்த இடத்துலயும் வாக்கு கொடுக்க வேணாம். வார்த்தைகளில் கவனமா இருங்க. உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்க மட்டும் உங்க வேலைகளை செஞ்சுட்டே இருங்க. நீங்க செய்யற நல்லதுன்னு நினைச்சு கொடுக்குற அறிவுரையும் நல்லதுன்னு நினைச்சு செய்யற சில விஷயங்களும் உங்களுக்கு பாதகமாக வாய்ப்பு இருக்கிறதுனால வேண்டாம். சார் அப்ப ஜூன் மாசத்துக்கு அப்புறம் டைம் நல்லா ஆயிடுமா சார், அப்ப நாங்க உதவி செய்யலாமா? எதையுமே கொஞ்சம் ஆள் பார்த்தோம் சூழ்நிலை பார்த்தோம் நடந்துக்கிறது நல்லதுங்க. ஸோ பொதுவாகவே இந்த மிதுராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் பொறுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஜூனுக்கு மேல நீங்க பூமியை ஆள ஆரம்பிச்சிடலாம். அந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்றது உங்களுக்கு சரியா பொருந்தும். என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தேடும். சந்தோஷமா இருங்க.
இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசிக்குண்டான ஒரு பொது பலன்கள் தாங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம்ன்றது ராசி ஒன்றா இருந்தாலும் ஜாதகங்களும் கிரக நிலைகளும் மாறுபட்டிருக்கலாம். உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஜாதக கட்டங்கள், லக்னங்கள் மாறுபட்டு இருக்கலாம். ஸோ இதன் அமைப்பின் காரணமாக நீங்கள் இல்லை என்னுடைய சுய ஜாதகப்படி எனக்கு என் பலன் தெரியுதுங்க, எனக்கு எக்ஸாக்டாக என் ஜாதகத்துக்கு என்ன நடக்கும்னு தெரியுதுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு ஒரு பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். ஸோ இதன் மூலம் தெளிவான பலன்களும் பரிகாரங்களும் வழிமுறைகளும் உங்களுக்கு சொல்லப்படும்.
மேலும் நாங்கள் நவரத்னங்கள் மூலியமாகவும் யந்திரங்கள் மூலியமாகவும் முறைப்படி பூஜை செய்து எல்லா தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறது, கர்ம நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது, திருமணத்துக்காகவும் குழந்தை பாகத்துக்காகவும் வேலைக்காகவும் நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளுடைய வாடிக்கையாளருக்கு நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களோட பேரை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நாங்கள் உங்கள் லிங்க்கை உங்களுக்கு டேரெக்டாக அனுப்புகிறோம். ரொம்ப பயனுள்ள அந்த இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற அந்த போஸ்ட்டை நீங்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும்னு என்னோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் சிறப்பான ஒரு வருடமாக இருக்க போது பாருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.